இப்ப உங்களுக்கு வந்து நாங்க சம்பளம் கூட்டுற நிலைமையில இல்ல, எழுதி கொடுத்துட்டு நீங்க விட்டுட்டு போலாம்.
ஓ
இந்த இமிகிரண்ட் விசா வச்சுக்கிறார்கள், அப்படி போகக்கூடாது, அந்த விசாவை பாதுகாக்கணும். அப்ப அவர்
ம் வரும்பொழுது அப்பாவி மாதிரி வருவினம், விசா எல்லாம் நாங்கள் எடுத்து கொடுத்தால். வணக்கம், இது kisho TV, நான் kisho. நான் இறுதியாக வெளியிட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடை வழியை வந்து வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து வருகிற பிரச்சனைகள் சம்மந்தமாக சில விஷயங்கள் நான் அதில் சொல்லியிருந்தேன். அப்போ அதில் வந்து ஒரு பையன் வந்து கொமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தார், தமிழ் கடையில் தான் வேலை செஞ்சு நான் சம்பளம் தெரியல, சம்பளம் கேட்க போனால் அடிக்க வருகிறார்கள் என்று சொல்லி. அப்போ நான் பொதுவாக அந்த விஷயத்தை பற்றி கதைச்சிருந்தேன். அப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து அதில் நிறைய பேர் தங்களோட கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிருந்தவே கொமெண்ட்ஸில்.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அதில் ஒரு சில பேர் வந்து சொல்லிச்சுன்னா, அதாவது தமிழ் கடை முதலாளிகள் நீங்கள் வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறீர்கள், தொழிலாளிகள் சார்ந்து மட்டும்தான் பேசியிருக்கிறீர்கள், எங்களை பற்றியும் பேசுங்க. அதாவது முதலாளிகள் வந்து நாங்கள் படுற துன்பங்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பேச வேணும். அப்போ நான் ஒரு ஊடகம் என்ற முறையில் கண்டிப்பாக நான் ரெண்டு பக்கமும் என்ன செய்யணும், ரெண்டு பக்க நியாயங்களையும் சொல்ல வேண்டும். அப்போ அந்த வகையில் இதில் ஒரு ரெண்டு பேரை நான் பேட்டி எடுத்திருக்கிறேன். அதாவது ரெண்டு பேர் வந்து தங்களுடைய அந்த கடை சம்பந்தமாக தாங்கள் சொல்கிற அந்த விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு பேட்டியாக போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் அது தொடர்ச்சியாக வரும், அதை பாருங்க. அதுக்கு முதல்ல அந்த கொமெண்ட்ஸில் வந்து அவர்கள் கேட்டவை என்ன கேட்டிருக்கணும்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு பிறகு தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல அந்த கொமெண்ட்ஸ் ஒருக்கா வாசிக்கிறேன், நீங்கள் ஒருக்கா பாருங்க. அதில் முதலாவது கொமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் போட்டிருக்கிறார் என்றால் கந்தசாமி ஜெயச்சந்திரன் நூற்றி இருபது என்ற ஒரு மெயில் ஐடியிலிருந்து போட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வணக்கம், உங்கள் பதிவை பதிந்து முப்பத்தி மூன்றாவது செகண்டில் இருந்து நான் பார்த்தேன், நல்ல பதிவு. அடுத்த பதிவை தொழிலாளர் பக்கம் மட்டும் கதைக்காமல் முதலாளிகள் சார்பிலும் கதைக்க வேண்டும். சில தமிழ் தொழிலாளிகளால் முதலாளிகள் மனம் இறங்கி எமது என்று என்றுதான் அவர் போட்டிருக்கிறார். அதாவது அவர் சொல்ல வார விடயம் என்னென்றால் எமதாக்கள் என்று அந்த அர்த்தத்தில் சொல்றார். எமது என்று அவர்களுக்கு உதவிகள் செய்தும் முதுகில் குத்தியுள்ளார்கள். இதனால் முதலாளிகள் பெரும் பணத்தை இழந்துள்ளார்கள். இவர்களுக்கு செய்யும் உதவியை ஈழத்தில் எமது உறவுகளுக்கு செய்யலாம் என்ற நிலைமைக்கு கூட நினைக்கிறார்கள். நீங்கள் கவனத்தில் எடுக்கவும். அந்த கதிரையில் உட்கார்ந்தால் மட்டும்தான் தெரியும் அந்த கதிரை முட்கள் நிறைந்த கதிரை என்று கந்தசாமி ஜெயச்சந்திரன் போட்டிருக்கிறார். அதே மாதிரி இன்னும் ஒரு ஆளும் கொமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார், பானு பாலா என்று போட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லிக்கிறார் என்றால் உண்மைதான், அதாவது இந்த கொமெண்ட்ஸுக்கு பதிலாக போட்டிருக்கிறார், உண்மைதான், நாங்கள் வேலையும் கொடுத்து கெட்ட பேரும் எடுக்கிற நிலைமைதான். இப்ப வரும்போதே சம்பளம் இவ்வளவு வேணும் என்று கேட்பினம், ஆனால் சொல்லுற வேலைகளை ஒழுங்காக செய்ய மாட்டினம். இரண்டு நாளில் முதுகில் பிடிச்சிட்டு, அதாவது மலாதி, அதாவது இரண்டு நாளில் முதுகுக்குள்ள பிடிச்சிட்டு என்று சொல்லுவினமாம், மலாதி என்று போய் விடுவினம். வரும்பொழுது அப்பாவி மாதிரி வருவினம். விசா எல்லாம் நாங்கள் எடுத்து கொடுத்தால் பிறகு தங்களுக்கு தான் பிரான்ஸ் சட்டம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கதைப்பினம். நாங்கள் ஏதோ தங்கச் சுரங்கம் வச்சு கிண்டி எடுக்கிற மாதிரியும் அவைக்கு கொடுக்காத மாதிரியும் கதைப்பினம். இந்த காலத்தில் ஒருத்தருக்கும் பாவம் பார்த்து வேலை கொடுக்கக்கூடாது. சரி, என்று வானு பாலா போட்டிருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு கொமெண்ட்ஸை பற்றி தான் இப்போ நான் சொன்னான். உண்மையிலேயே இப்போ இவர்கள் இந்த பக்கத்திலிருந்து பார்த்தீங்களே ஆனால் இப்போ உதாரணமாக தெரியும், கடை வச்சுக்கிறார்கள் என்னென்ன நிறைய பேர் படிக்கணும். காலமேல அதிகாலையில் நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் மெட்ரோ கடை என்று சொல்கிற அந்த கடைக்கு வந்து எழும்பி போய் இவர்கள், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கடையாக்களை தான் சொல்கிறேன். அப்போ இவர்கள் போய் அங்கே போய் கடைக்கு போய், அதாவது இரவு பகல் அந்த கடைக்குள்ளேயே இப்போ அவன் வாழ்க்கை அப்படியே போகும். அங்கே தான் நிற்கிறது, அங்கே தான் காலையில் வந்தால் அங்கால இரவு மட்டும் என்ன செய்வேன், கடைக்குள்ளேயே நின்று சில பேர் அந்த கடைக்குள்ளேயே சில தமிழ் முதலாளிகள் வாழ்க்கையை எப்படி துளைச்சி கொண்டே இருக்கணும். அப்போ அந்த வகையில் அவர்கள் சொல்கிறதுலே நியாயம் இருக்குதுன்று நான் யோசிக்கிறேன். ஏன்னா முதல் வீடியோவில் வந்து தொழிலாளிகளை பற்றி கதைச்சு நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்றால் எவ்வளோ பேர் சரியான ரிஸ்க், அதாவது சரியான ஒரு ஆபத்து தான் எடுத்து தமிழ் கடையை போடணும். ஏனென்றால் லோன் வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி ஒரு ஓகே நாங்கள் போட்டு வெல்லுவோம் என்று சொல்லி போடணும். ஆனால் எவ்வளோ பேர் வந்து தமிழ் கடை போட்டு ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே ஒரு சில வருடங்களுக்குள்ளேயே அதை அதை ரன் பண்ண முடியாமல் அதை நடத்த முடியாமல் பூட்டிட்டு போகணும். என்ன காரணம் என்றால் அதுக்குள்ளே அப்படியே கடை போட்டுட்டால் வாழ்க்கையை கொண்டு அதுக்குள்ளே அப்படியே மூழ்கிறோணும். அப்போ தான் அந்த கடையை அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அப்போ இப்படி இந்த கடையிலெல்லாம் அப்படி நஷ்டமாக போகிறதுக்கு இதில் இவர்கள் என்ன சொல்லணும்னா தொழிலாளிகள் தான் காரணம். அப்போ நல்ல தொழிலாளி அமைஞ்சால் அந்த கடையில் என்ன செய்யணும், அங்கால அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இல்லை என்றால் இப்போ நான் சொன்ன மாதிரி பூட்டி போட்டு தான் போகணும். அண்மையில் கூட என்னோட ஒரு ஆள் தொலைபேசியில் ஒரு கடை முதலாளி கதை கேட்க சொன்னார், தான் தெய்வ பக்தி உள்ள நான் என்றும் தன்னுடைய மனச்சாட்சிக்கு இதுவரைக்கும் யாருக்கும் தொழிலாளிகளுக்கு எந்த விரோதமான செயலும் செய்யலை என்றும், ஆனால் தான் பதினேழு வருஷமாக கடை வச்சிருக்கேன் என்றும் எவ்வளவோ பேருக்கு விசா பதிஞ்சு கொடுத்துட்டேன், வருவார்கள் விசா எடுக்க மட்டும் வேலை செய்வார்கள், அதுக்கு பிறகு நின்றுறார்கள், ஏன் இப்படி செய்கிறார்கள், நான் எந்த விரோதமான செயலும் செய்யவில்லை என்று சொல்கிறார். ஆனால் அப்போ அவர் இன்னும் பண்ணே சொல்கிறார், இப்போ வேறு முதலாளிகள் மாதிரி மனச்சாட்சி இல்லாமல் நான் செய்திருந்தால் இவர்கள் போகிறதுல நியாயம் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் கொடுத்தும் தாங்கள் ஒரு வந்த சூழலில் இருந்து அவர்களை முன்னேற்றி அடுத்த நிலைமைக்கு இந்த தொழிலாளிகளை கொண்டு வந்தோடனே விசாவையும் எடுத்துக்கொண்டு விட்டுட்டு போயிடணும். அப்போ தன்னால் இப்போ தன்னால் முடியலை, இப்படி ஒரு ஒரு தினம் வேற வேற வேலை பழக்கி ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே விசா எடுத்து கொடுத்தோன்னே அந்த பையன் போயிடுவானா. இப்படியே தன்னால் முடியல, இப்போ தான் கடையை பூட்டுற நிலைமைக்கு வந்துட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டார். அப்போ உண்மையிலேயே இவர்களுடைய பக்கத்திலே நியாயம் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு பேரை நான் பேட்டி கண்டிருக்கிறேன். இந்த வீடியோ அப்படியே பாருங்க, தொடர்ந்து அந்த பேட்டி பேரும். அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயத்தை சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் இலங்கையில் கஷ்டப்படுகிற மாணவர்களுக்கு, அதாவது ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்புக்காக உதவி செய்ய போகிறேன். என்னுடைய யூடியூப் வருமானத்தை முழுக்கதே நான் அதுக்கு உதவி செய்ய போகிறேன். அதை விட சில நல்லுள்ளங்களும் கொஞ்சம் உதவிகள் செய்திருக்கணும். குறிப்பாக தமிழ்நாட்டு எங்களுடைய உறவுகள் உண்மையிலேயே எங்களோட மக்களை விட இதுவரைக்கும் சில உதவிகளை எனக்கு செய்திருக்கணும். அதே மாதிரி எங்களோட மக்களும் ஒரு சில பேர் சிறிய உதவிகள் செஞ்சிருக்கணும். அப்போ அதுக்குரிய தயார்படுத்தல்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. காரணம் என்னென்னா நான் இங்கே இருக்கிறேன் பிரான்ஸில். அப்போ அடுத்தடுத்த நாளே அந்த உதவிகளை செய்து வீடியோ எடுத்து போட முடியாது.
அடுத்தடுத்த நாட்களில் என்னால் முடிஞ்ச உதவியை நான் கஷ்டப்பட்ட பின்தங்கிய மாணவர்களுக்கு செய்திருக்கிறேன். நிச்சயமாக அந்த வீடியோக்கள் எல்லாம் எடுத்து உங்களுக்கு நான் போடுவேன். அப்போ உங்களுடைய ஆதரவுகளை நான் மேலும் வேண்டி நிற்கிறேன். நான் இங்கே இருந்து கொண்டு அங்கே உள்ள மாணவர்களுக்கு உதவி செய்கிறன்ற சாதாரண வேலையில் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடியும் வரையும் நான் செய்வேன் என்றதை இந்த வீடியோவில் கூறிக்கொண்டு இனி அந்த ரெண்டு பேட்டியும் வரும், நீங்கள் அதை பாருங்க. வழமை போல நிச்சயமாக இந்த முதலாளிகள் சார்பாக இவர்களுடைய கோரிக்கை கேட்டு நான் இந்த வீடியோவை வெளியிடுறேன். ஆதாரமாக ரெண்டு பேரை பேட்டியும் கண்டு போட்டிருக்கிறேன்.
ஒரு விழிப்புணர்வுக்காக இப்போ ஒரு ஆளை நான் பேட்டி காண போகிறேன். அப்போ அவ நிறைய விஷயங்களை சொல்ல போகிறா. இது வந்து உண்மையிலேயே எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வுக்கானது ஒரு உண்மை சம்பவம் என்று சொல்ல போகிறா. அப்போ அவ தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே. எங்களுடைய மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காகவும், அதாவது கடை முதலாளிகளுடைய நியாயத்தை சொல்லுவதற்காகவும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதுக்கு மிக்க நன்றி.
ஆமா, முதலாளிகள் பக்கத்தாலேயும் ஒரு விழிப்புணர்வு நான் சொல்லணுன்றதுக்காகத்தான் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் இது ஒரு உண்மையா நடந்த சம்பவம்.
ஓகே.
எங்களோட குடும்ப நண்பர் ஒரு ஆளுக்கு நடந்த சம்பவம்.
ஆஹா, சொல்லுங்க, என்ன நடந்தது?
அவர் எங்களோட குடும்ப நண்பர் ஒரு ஆள் வந்து கடை வச்சிருக்கிறார். ஒரு கடை அலிமந்தாசியம் தான் வச்சிருக்கிறார்.
ம் ம்
அப்ப வந்து கோவிட் டைம்ல ஒரு ஆள் வந்து வேலை கட்ட சரியான கஷ்டம். இப்ப வேலை இருந்தா இந்த வேலை இருந்தா தான் தான் வந்து குடும்பத்தை கொண்டு நடத்தலாம், எப்படியாவது எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு டைம் என்றாலும் பரவாயில்ல, ஒரு வேலை போட்டு தாங்கன்னு கேட்டார்.
ம்
அப்ப வந்து இவர் எங்களோட ஃப்ரெண்ட் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு கடை ஏற்கனவே இன்னொரு கடை திறக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருந்தபடியா இப்போதைக்கு இந்த கடையில வேலை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு மீத்தம், அதாவது ஒரு அரை நேர பகுதி வேலை ஒரு மீத்தம் கொஞ்சம் வந்து கொடுத்தவர்.
பகுதி நேரம். ம் ம்
அப்ப வந்து கொஞ்ச நாளைக்கு எல்லாம் சரியா தான் போய் கொண்டு இருந்தது. அவர் வேலை செய்தார், போறார் வர எல்லா வேலையும் சொல்ற வேலையெல்லாம் செய்வார்.
ஓகே.
இப்ப மற்ற கடை வந்து ஒரு சின்ன கடை தான், அதாவது கொலி அந்த பார்சல் சர்வீஸ் அதுகள் மணி டிரான்ஸ்பர் அதுகள் செய்யற கடை தான்.
ஆமாம்.
இப்ப அதெல்லாம் வேலை முடியும். அது வந்து இவன் வந்து ஸ்டோரா தான் பாவிக்கிறவன், மற்ற கடைக்கு சாமான்கள் வச்செடுக்கிற மாதிரி. இது வந்து ஒரு சின்ன பீரோவும் ஒரு ஆள் இருந்து செய்யற மாதிரி, பெருசா வேலையை ஒன்றும் இல்லை.
ம் ம்
அப்ப அவ என்ன செஞ்சினோம்டா, அந்த கடைக்கு வேற மாத்தி இதுக்கு ஒரு மீத்தம் கொந்துரா போட்டு கொடுத்துட்டினான்.
ஓகே.
மற்ற கடை மற்ற கடையின் கொந்துராவை க்ளோச்சர் பண்றேன்னு எல்லாம் செய்தாச்சு. அப்ப வந்து இந்த கடையில வேலைக்கு போறார். இவர்கிட்ட தான் பொறுப்பு திறப்பு எல்லாம் கொடுத்து விடிய திறவங்க மத்தியானம் பூட்டி திறக்கிறது நம்பிக்கை வச்சு கொடுத்துட்டு நம்ம எல்லாம் போறது வாரது கேட்கறது எல்லாம் கணக்கு பாக்குறது எல்லாம் அவர் செய்துட்டு கொடுத்துட்டு போவார்.
ம்
இவ போய் பாப்பினோம்.
ஓகே.
இப்படி போய் கொண்டு கேட்கல. ஒரு கொஞ்ச நாளால வந்து கேட்ட வராம என்னன்னா, நான் வீடு வாங்க போறேன், கிரெடிட் எடுக்கணும், அப்ப எனக்கு சம்பளத்தை வந்து கூட்டி போட்டு தாரீங்களோ என்று கேட்ட வரான்.
ம் ஆ ஓகே.
சம்பளத்தை கூட்டி போட்டு தாங்க கேட்கிற முறை இருக்கு தானே. அப்ப கேட்டா இவே சொல்லிச்சு, இப்போதைக்கு வந்து நாங்கள் அப்படி செய்ய இயலாது, உங்களுக்கு கஷ்டம்டா நீங்க எழுதி கொடுத்துட்டு வேற இடத்துக்கு மாறுங்க.
ம் ஓகே.
அப்ப வந்து அவர் ஒன்னும் சொல்லல, பேசாம விட்டுட்டு போயிட்டாராம்.
ம்
ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு அவருக்கு ஒரு குழந்தை பிறந்த பிறகு திருப்பி வந்து கேட்டாரா, இப்ப வந்து நான் குழந்தை பிறந்துட்டது, அப்ப நான் வந்து இனி நாலு மணிக்கு பிறகு வேலைக்கு வர மாட்டேன், பின்னேற வேலைக்கு வர மாட்டேன்.
ஆ ம்
அப்ப இவே சொல்லிச்சுன்னா, உங்களை நம்பித்தான் நான் கடையை எடுத்து வச்சுன்னு நான் திறந்து வச்சிருக்கிறேன், பின்னேற வேலைக்கு பாக்கள் எடுக்க இயலாது, வேணுமெண்டா நீங்க நாங்கள் எடுப்போம், நீங்க எழுதி கொடுத்துட்டு போங்க.
ஓ ஆ
இப்ப உங்களுக்கு வந்து நாங்க சம்பளம் கூட்டுற நிலைமையில இல்ல, எழுதி கொடுத்துட்டு நீங்க விட்டுட்டு போலாம்.
ஓ
அப்படி இல்ல நீங்க எனக்கு நிறைய ஏற்கனவே சம்பளம் தர வேண்டி கிடக்குது, நிறைய இது இருக்கு, நான் இந்த வக்கீல கொண்டு உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி போட்டு போயிட்டேன்.
அப்போ அவர் சொன்ன மாதிரி ஏற்கனவே இவையில் ஏதாவது சம்பள பாக்கி எதுவும் அவருக்கு கொடுக்க இருந்ததா உங்களோட குடும்பம்?
ஓ அதுதான் சொல்ல வந்தேன் என்னன்னா, இவையும் ஒரு பிழை விட்டுட்டு என்னன்னா, அவர் வந்து முதல் வேலை முதல் அந்த மட்ட கடையில வேலை போட்டு கொடுத்த வேலை அரை நேர வேலை, அதை வந்து சோல்டு தூக்கம் தண்டா இறுதி கணக்கு முடிக்கிறத வடிவா செய்யல, அதாவது அந்த அரசாங்க முறைப்படி செய்யல.
ஓ ஆமாம். ம் ஆ Okay okay.
அவ வந்து சம்பளத்தை கொடுத்து அவருக்கு கொடுத்துட்டு நம்ம எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு, ஆனா அதுக்கு ஒரு ஆதாரமே வச்சிருக்கல, அவர்கிட்ட சைன் வேண்டி கையெழுத்து வேண்டி அந்த பேப்பர் வேட்டை இல்ல. ஓ
அவையில் ஜோதிச்சது என்னென்னா இது எங்கட படியும் தானே, அப்போ இப்போதைக்கு இதுகளை கொடுப்போம், அப்புறம் ஆறுதலாக டாக்குமெண்ட் இதை முடிப்போம் அப்படி என்று யோசிச்சுட்டு.
முடிப்பமா. அவன் அவன் என்ன சொன்னாரண்டா, இப்ப எங்கட ஆக்கள் தானே, இப்ப பெருசா சீரியஸா போகும்னு அவன் நினைக்கவே இல்லையா கடைசி வரைக்கும்.
ஆ ம் நினைக்க ஆஹா ம்
சின்ன விஷயம் கதைச்சு முடிச்சுடுவோம் வக்கீல்ன்னு சொன்னதே அவர் பெருசா சீரியஸா எடுக்க இல்லையா.
எடுக்கல. ஓகே.
பிறகு கோர்ட்ஸ்ல இருந்து கடிதம் வந்த அப்புறம் தான் அந்த சீரியஸா தெரிஞ்சிருக்கு என்ன நடந்திருக்கு.
ம் ம்
என்ன நடந்திருக்குண்டா, இவர் என்ன செஞ்சிருக்கிறாண்டா, விடிய போய் திறக்கிற டைம் கம்ப்யூட்டர்ல போட்டோ எடுத்து வச்சுக்கிறார். போற டைம், முடிக்கிற டைம், மத்தியானம் திறக்கிற பூட்டுற எல்லாம் அந்த ஒரு வருஷமா தொடர்ந்து போட்டோ எடுத்து வச்சுட்டார்.
ம்
மற்றது குளிர்காலத்துல தனக்கு சோவாஸ் காணாது, தான் சரியா குளிர்ல இருந்து வருத்தம் வந்துட்டது, லைட்டு காணாது, லைட்டால கண் பிரச்சனை தனக்கு எல்லா ஆதாரம் எடுத்து வச்சுக்கிறேன், மெடிக்கல் ஆதாரம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம் ம் ம்
கோவிட் டைம் வந்தபடியா தனக்கு வந்து சனித்தல் பிரச்சனை, அதாவது கைக்கு போற கிளவுஸ்ல இருந்து மருந்துல இருந்து ஒன்றும் தங்களுக்கு வைக்கலன்னு சொல்லி தனக்கு வைக்கல, அதால வந்து தான் வந்து அதால பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி கழுவுற இடத்துல வந்து சவுக்காரம் வைக்கிறேன்னு போட்டோ எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் கொடுத்துருக்கார் வக்கீலிட்ட.
ம் அப்போ இவையில் அந்த அதை செய்து கொடுத்தவையா? அதாவது இப்போ கை கழுவுற இடத்துல சவுக்காரம், மற்ற சோஃபா ஹீட்டர் காணாதன்றது, லைட்டு காணாதன்ட்டு அவர் இவையிட்ட சொல்லி இவையில் அதை செய்து கொடுத்தவையா அல்லது இல்லையா?
இல்ல இல்ல இது என்ன பிரச்சனைன்னா, வேற இந்த இப்ப அந்த வக்கீல்கிட்ட போன அப்புறம் இவைக்கே தெரிய வந்தது என்னென்ன நடந்தது பிரச்சனை இவைக்கு தெரியாது, சொல்ல இல்ல
அப்போ அவர் அவர் வந்து இதுக்கு முதல் இவை கொண்டு சொல்லல, இவையும் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதுன்னு கண்டுகொள்ளையில, பையன் வாரான் கடையை திற ஆ பையன் வாரான் கடையை திறக்கிறான் போகிறான் கண்டுட்டு பேசாமல் விட்டுட்டுனா இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்ட்டு பையனும் சொல்லல, இவையும் அதை கண்டுகொள்ளல.
சொல்ல இல்ல கண்டு கொண்டு இல்ல வாரா.
அப்போ ரெண்டு பகுதியிலையும் கவலையான பிள்ளை இருக்குது அப்படித்தான் முதலாளியிட.
ஓ ஓ ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பகுதியிலும் பிள்ளை இருக்கு.
ம்
அவரும் சொல்லி வந்து திருத்தாம தான் சில வேளை தனக்கு லாபமா வர மாதிரி வச்சிருந்தாரு தெரியாது, இவைக்கு சொல்லல அந்த விஷயங்கள் ஒண்ணு.
அப்போ
இவையும் வந்து அதை சீரியஸா எடுக்காதால அது கைமுறி போயிட்டுது.
ஆ இவையும் எப்படி வெறுமண்டு எதிர்பார்க்கல, அப்படியே பேசாமல் விட்டுன்னா அப்போ இந்த விஷயத்தில் இவையிலையும் பிழை இருக்குதுவே கண்டு கொண்டிருக்கணும் அதை.
ஓ ஓ இவ இவை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சிருந்துருக்கணும்.
ம்
ஒரு வேளை நாங்க வேலைக்கு வைக்கிறோம்டா நாங்க தான் முதலாளி என்றவர் வந்து ஒரு ஆள் ஒரு ஆளை வந்து கண்காணிக்கணும். அதுக்கு தான் இப்ப விழிப்புணர்வு பதிவுன்றதே அதுதான்.
கண்டிப்பாக
முதலாளியால் எப்பவும் வந்து கவனமா இருக்கணும். எல்லாருலயும் ஒருத்தர்லயும் நூறு வீதம் நம்பிக்கை வைக்க வேண்டாம்.
நம்பாதங்க கண்டிப்பாக எல்லா விஷயத்திலையும். அதாவது அவருக்குரிய வேலை செய்கிறதுக்கு உரிய சூழல் இருக்குதா, இப்போ இந்த பையன் செய்த மாதிரி யாரும் இனி செய்யலாம். இப்போ இது முதலாளிகள் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்க வேணுமன்றதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோவை இப்போ நாங்கள் செய்கிறோம், அப்படித்தானே?
ஆமாம், அதான் ஏண்டா பிரான்சின் சட்டத்திட்டம் படி சில விஷயங்கள் வந்து எல்லா தொழிலாளர்களுக்கு ஆதரவா இருக்குது.
ஓகே. ஆ
அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் நடந்து கொண்டோம்.
கண்டிப்பாக. ஓகே.
நாங்க தான் பெரியாக்கள் என்ற மாதிரி நடக்கக்கூடாது.
ம் நிச்சயமா.
அவைக்கும் அங்க எல்லாத்தையும் பக்கத்தாலையும் கதைக்கணும். அதுக்காகத்தான் சொல்றேன். முதலாளி வந்து விழிப்புணர்வு இருக்கு.
ம்.
அதுக்காக தான் ஏதாவது நீங்கள் ஒரு கொன்றா கொடுத்து அவைக்கு வந்து முடிவை கேட்க சைன் வச்சு கையெழுத்து வச்சு வேண்டி வச்சிருங்க. ஒரு ஆதாரம் வந்து உங்களோட கையில இருக்கணும்.
ம். ஒரு ப்ரூஃப் ஒன்று இல்லை.
அவை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டீங்களேன்னு சொல்லி.
நிச்சயம். அதாவது இவைக்கும் இந்த சம்பவம் நடந்தது அந்த ஒரு ப்ரூஃப் இல்லை, ஒரு ஆதாரம் இல்லாதபடியே தான் இவ்வளவு இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்குது. அப்படித்தான்.
ஓ இவன் அந்த கோட்சால வந்த அப்புறம் தான் ஓடி திரிஞ்சு ஏதாவது ஆதாரம் இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல.
சரி. ஆ.
கிளியோன்ஸ் அந்த வார வாடிக்கையாளர்கள் சொன்ன விஷயங்கள் அது வாய்மொழிதான், அது வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது.
ம்.
அப்ப இவருக்கு இவன் கையில எந்த ஒரு ஆதாரம் இல்லாதபடியா இவன் இந்த வழக்கு வந்து இவைக்கு எதிர்ப்பா தீர்ப்பாயிட்டது.
ஏற்றுக்கொள்ள. ஆ, அப்போ என்னென்னு தீர்ப்பு வந்தது? இப்போ முதலாளிக்கு எதிராக வந்து?
என்ன தீர்ப்பு வந்த முதலாளிக்கு சாதகமா வந்தான்னு சொன்னா தொழிலாளிக்கு வந்து இவர் வந்து இருபத்தி ஐயாயிரம் யூரோ முப்பது நாளைக்குள்ள கொடுக்க வேணும்னு சொல்லி அந்த பழைய கணக்கு, சம்பள கணக்கு, அவருக்கு உந்த மாசம் அவருக்கு பாதிக்கப்பட்டதுக்கான நிவாரணம் மாதிரி எல்லாம் சேர்த்து இருபத்தி ஐயாயிரத்தி சொச்சம் வந்து தீர்ந்திருக்குது.
ம். தொழிலாளிக்கு. ம். ஆஹா. ஒரு மாதத்துக்குள்ளே கட்டணும் வேண்டும்.
ஒரு முப்பது நாளைக்குள்ள கட்டுமோ உடனடியாக கட்டாட்டி நீங்க கடையை என்ன மூடி போட்டு அந்த காசு எடுத்து இவருக்கு கட்டுமோ மாதிரி அந்த சீரியஸான இதாத்தான் சொல்லியிருக்கணும்.
ம். ஓகே. ஒரு மாதத்துக்கு கட்டணும், இல்லாட்டி கடையை விற்றுட்டோ மூடிட்டோ அதுக்குள்ளே நீங்கள் அவர்கிட்ட காசை கொடுத்துருங்க.
அதுக்குள்ள கட்டணும் வாழ. அப்ப அந்த கடிதம் எல்லாம் இருக்குது, இப்ப ஆதாரத்துக்குள்ள இல்ல, கையில இல்ல.
ம்.
ஆனா எல்லாம் ஆதாரம் இருக்கு. என்ன கோர்ட்ஸ்ல இருந்து வந்தது, வக்கீல் போட்ட கடிதங்கள் எல்லாம் இருக்கு,
எல்லாம் வச்சுருக்கிறீங்க. அப்போ இதான் நடந்தது. அப்போ இவை கண்டிப்பாக அந்த பையனுக்கு இந்த இதெல்லாம் கொடுக்க வேணும். ஏன்டா கோட்சாலையே தீந்துட்டுது. அப்போ இதிலே அப்போ இதிலே இருந்து நீங்கள் அப்போ முதலாளிகளுக்கு என்ன சொல்கிறீங்க?
தீர்ந்துட்டு.
உங்களுடைய என்ன சொல்கிறீங்க?
என்ன சொல்றேன்னா, முதலாளி வந்து நான் முதல் சொன்ன மாதிரி நூறு வீதம் ஒரு தடவையும் நம்பிக்கை வைக்காதீங்க.
ம்.
மற்றது ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கல அவைக்கு வந்து எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி இப்ப பிரான்ஸ்ல என்ன சட்டத்திட்டம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க.
ம். கண்டிப்பாக.
உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் மாதிரி நடக்கக்கூடாது, அதையும் சொல்றேன்.
ம். கண்டி
மற்றது கண்காணிக்கணும். நாங்க முதலாளி வீட்டுல இருக்கக்கூடாது, மற்ற பீரோல போய் இருக்கக்கூடாது. எப்பவும் உங்களோட கையில கண்ட்ரோல் வந்து உங்களோட கையில தான் இருக்கணும், மற்றாக்களை கையில கொடுக்காதே,
ம். ஓகே. ம். மற்றது இப்போ எங்கட பையன் தானே, தமிழ் பையன் தானே, என்னென்றாலும் சமாளிப்பான் அப்படி என்றெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். பிரான்ஸுன்ற தட்டத்தை பிரான்ஸுன்ற சட்டத்திட்டங்களுக்கு பிரான்ஸில் ஒரு தொழிலாளி உங்கள்கிட்ட வேலை செஞ்சால் என்னெல்லாம் அவருக்கு வசதி செய்து கொடுக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்கணும்.
எதிர்பார்க்க வேணாம். அதுதான்
ஒரு நாளைக்கு எங்கட பையன் என்று நினைச்ச பையன் கூட உங்களுக்கு எதிராக என்ன செய்யலாம், மாறலாம்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
எதிரா ஓ எதிரா திரும்பலாம். அது நாங்க நம்பிக்கை வச்சால் இப்ப நாங்க கைக்கு நின்ற ஆள் வந்து இப்படி வெளியில போயிட்டு அவைக்கு ஒரு தலையில பெரிய இடி விழுந்த மாதிரி அதுல இருந்து மீண்டு வாரத்துக்கு அவைக்கு கன மாசம் செல்லுது, இன்னும் முடியல அந்த சிஸ்டம் கன நாள் செல்லுது.
ம். கண்டிப்பாக. நிச்சயமா.
அந்த அதுதான் சொல்றேன் நான்.
ம். இப்போ காசு கட்டுறன்றதை விட இப்படி பழகுன ஒரு பையன் இப்படி செய்யும் பொழுது ஒரு உளவியல் தாக்கம் ஒன்று வரும். அதிலிருந்து மீள்றதுக்கு அங்கே பல காலம் பிடிக்கும்.
ஓ சரியான கஷ்டமா இருந்தா சொல்லிக்கலே அவருக்கு அழுக வந்துட்டுன்னா தான் நல்ல நம்பிக்கை வச்சிருந்தா தன்னிலையும் பிள்ளை இருக்குன்னு அவருக்கு விளங்குது. இவர் என்ன செய்ய போறார் என்ற ஒரு நிலைமையில இருந்து இப்ப அவருக்கு விளங்கிட்டுது. இனி வந்து தான் கவனமா இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆஹா. அதாவது இந்த பையன் இப்படி இவ்வளவு கோர்ட்ஸ் வரைக்கும் தங்களை கொண்டு போவான், இவ்வளவு ஒரு விஷயம் தெரிஞ்சவர் என்று தாங்கள் எதிர்பார்க்க இல்லை. அதால் கவலையினமாக விட்டுட்டோம். இப்படி வந்தோடனே இவரால் அந்த உடைஞ்சு போயிட்டார். அப்படிதான்.
வக்கீல்னு சொல்லிக்கலே இவர் கொஞ்சம் சீரியஸா எடுத்து அவரோட கூப்பிட்டு கதைச்சிருந்தா இந்த நிலைமைக்கு போயிருக்கான்னு அவர் நினைக்கிறார்.
ஆஹா.
இப்ப அவர் சொல்லிக்க தானே இது என்ன இப்படி போப் போறானோன்னு அந்த ஒரு சீரியஸ் இல்லாம எடுத்ததால இவ்வளவுக்கு போயிட்டு.
ஆ சரி, அதாவது யாரையும் அந்த ஒரு என்ன சொல்கிற ஒரு சின்னத்தனமாக பார்க்க, இவன் நம்மட பையன் தானே, இவன் அப்படி செய்ய மாட்டான் என்ற ஒரு எண்ணப்பாட்டில் தான் அதை கவலையினமாக விட்டபடி தான் இப்படி நடந்திருக்கு.
ஓ என்னடா வந்த அவர் வந்து வேலை கேட்க அவர் இருந்த இதை வச்சு அவரை ஜட்ஜ் பண்ணிட்டார்.
ஆ
அந்த அவர் வந்த நிலைமையை வச்சு.
ஆஹா, அது வேலை கேட்கக்குள்ள இவ்வளோ ஒரு அப்ராணியாயும் அப்பாவித்தனமாயும் வந்த ஒரு பொடியன் இவன் அந்த பையன் வந்த மாதிரியே தான் இருப்பானு எதிர்பார்த்துட்டார். அப்படிதான் அதான் அப்போ
அதுதான் அதேதான் அதுதான் அதுதான் பிரச்சனை. அது ஒன்றுதான் இவருக்கு பிரச்சனை. இப்ப வந்து ஒரு அனுபவத்தில இருந்தா நாங்க பாடம் கற்றுக்கொள்ற மாதிரி இப்ப ஒரு பெரிய பாடம் ஒன்று கற்றுக்கொண்ட அதை வந்து தெரியப்படுத்த சொல்லி சொன்னவர் என்னன்னா மற்ற ஆட்களுக்கு வந்து இப்படி ஒண்ணு இதுக்குள்ள போய் விழ வேண்டாம் என்று சொல்லி
ம் சரி, அதாவது இனி மற்ற முதலாளிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக என்ன செய்யட்டும், இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
ஓகே, சரி.
அதுதான்
அப்போ என்னுடைய இந்த kisho tv சார்பாக வந்து உங்களுடைய நேரத்தை தந்து இந்த தகவலை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க மிக்க நன்றி.
இது எனக்கு நல்ல விஷயம் என்றபடித்தான் சொல்ல வந்தேன் நான்.
கண்டிப்பாக.
எல்லாருக்கும் வந்து பயன்படட்டும்.
சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.
அப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்னட்ட படிக்கிறார், என்னுடைய ஒரு மாணவன், இவர் கடை முதலாளி. இந்த வகையில் இவருக்கு சரியான நேரம் இல்லை. அந்த பிஸிக்குள்ளேயும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக, அதாவது ஏனைய கடை முதலாளிகளுக்கு தன்னுடைய அனுபவத்தை தெரிவிக்கிறதுக்காக இப்போ என்னோட லைனுக்கு வந்திருக்கிறார். அந்த வகையில் வணக்கம். உங்களுடைய நேர மத்தியிலேயும் எங்களுக்குள்ள நேர பிஸிக்குள்ளேயும் வந்ததுக்கு எங்களுடைய வணக்கங்கள், அத்துடன் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் சார்.
வணக்கம். ம்
நம்மட மக்களுக்காக விழிப்புணர்வான உங்களோட யூடியூப் சேனல் வழியாக விழிப்புணர்வான நிகழ்ச்சியை நீங்க நடத்தி இப்படி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு உங்களுக்கு நன்றி.
சரி, இப்போ என்னென்றால் இப்போ உண்மையிலே நீங்கள் என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க, அதோட என்னட்ட படிக்கிறீங்க வேறு உங்களுக்கே தெரியும். இப்போ சொல்லணும் என்னென்றால் கடை முதலாளிகள் ஒரு வீடியோவில் இப்போ நான் இந்த முதல்ல கொமெண்ட்ஸ் மாதிரி தங்களை பற்றியும் கதைங்கோன்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஊடகம் என்ற முறையில் ஓகே நான் ரெண்டு பேரை பற்றியும் கதைக்கத்தானே வேணும். அந்த வகையில் நீங்கள் சொ சொன்னீங்கள் இப்படி இவ்வளோ வருஷம் கடை வச்சிருக்கிறேன், நானும் இப்படி நம்பி சில துரோகங்களை சந்திச்சிருக்கிறேன்ட்டு.
கண்டிப்பா.
அப்போ அதை ஒருக்கா நீங்கள் எங்களோட இந்த ஒரு இது ஒரு பொது ஊடகம் என்ற முறையில் பகிர்ந்து கொண்டீங்களென்றால் இப்பத்தைய முதலாளிகளுக்கும் இனி எதிர்காலத்தில் இப்படி கடை வச்சிருக்க போகிற முதலாளிகளுக்கும் ஒரு பாடமாயும் ஒரு விழிப்புணர்வாயும் இது அமையும். அதை விட நம்பி வேலை தருகிற முதலாளிகளுக்கு வரும்பொழுது அப்பாவி மாதிரி வந்துட்டு இப்படியான துரோகங்களை செய்கிற தொழிலாளிகளும் இதை பார்த்து என்ன செய்யலாம், திருந்தலாம். சில தொழிலாளிகள் இப்படி செய்யாமல் என்ன செய்யலாம், திருந்தலாம். அப்போ அந்த உங்களுக்கு அந்த நடந்த சம்பவத்தை ஒருக்கா தெளிவாக சொன்னீங்களா நல்லா இருக்கும்.
ம் ஓகே, நன்றி. என்னன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருஷமா கடை வச்சிருக்கிறேன்.
ம்
என்னட்ட நிறைய தொழிலாளிகள் வேலைக்கு வந்திருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. ஆஹ் அப்ப நாங்க எல்லா தொழிலாளிகளையும் குறை சொல்ல முற்பட இல்லை.
ம்
நல்ல தொழிலாளிகளும் இருக்கிறாங்க. நல்ல வேலையை நேர்மையா செய்து சந்தோஷமா தொழிலுக்கு வந்து சந்தோஷமா விலகி போராக்கள் இருக்கிறாங்க. எங்கிட்ட நின்று அவங்க தனியா கடை திறந்தாக்களும் இருக்கிறாங்க.
ம்
ஆனா ஒரு தொழிலாளியர் அனுபவத்தை என்ன நீங்க அன்றைக்கு கூட நேர்காணல பார்க்கும்போது முதலாளிமாரால தொழிலாளிகள் பாதிக்கப்படுற மாதிரியான தகவல் சொல்லப்பட்டது. அப்ப அது கொஞ்சம் கவலையா இருந்தது.
கண்டிப்பாக. ஆமாம்,
ஏன்னா தொழிலாளிகள்லயே நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
இருக்கு.
நாங்க இப்போ ஒரு ஆள்ற விஷயத்த உங்களுக்கு சொல்றோம், தேவைண்டா நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகள்ல மிச்சம் சொல்லலாம்.
கண்டிப்பாக. அதாவது இப்போ இதை இப்போ உங்களோட பேட்டியை பார்த்துட்டு மக்கள் வந்து கொமெண்ட்ஸில் சில கேள்விகள் கருத்துக்களை சொல்லுவினா அதுகள் ஏதாவது வந்தால் அதுக்கு எங்களுக்கு பதில் இருந்தால் நாங்கள் என்ன செய்யலாம், தொடர்ந்து அடுத்தடுத்த பாகமும் கதைக்கலாம்.
அப்ப ஒரு நிச்சயமாக நல்ல பாரு நாங்க கொடுக்கலாம். அப்ப ஒருவர் வந்து வந்தார் வேலைக்கு, வேலைக்குன்னு வரும்போது அவருக்கு இங்கே ஏற்கனவே ஒரு வருஷ இமிகிரண்ட் விசா கொடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
அதுல அவர் கொஞ்ச நாள் வேலை செய்து போட்டு புறவு என்ன எங்கடாக்கள் கொஞ்ச நாள் வேலை செய்த உடனே திரும்ப சோமா சோமாஸ் தான் விളിக்கிறது.
கண்டிப்பாக.
அப்ப அது வந்து இந்த இமிகிரண்ட் விசா வச்சுக்கிறார்கள், அப்படி போகக்கூடாது, அந்த விசாவை பாதுகாக்கணும். அப்ப அவர் சோமாசுக்கு போயிட்டு புறவு சோமாஸ் முடிஞ்சு வேலை தேடி சரியான வேலைக்கு போகபடியா அவர் விசா வந்து அனுல பண்ணிட்டார்.
ம் ம்
காட்டுருக்கு தேதியெல்லாம் முடிஞ்சு போயிட்டுது.
போயிட்டு
அப்ப அவர் புறவு ரெண்டு ஒரு கடையில தான் கடிதம் எடுத்து போலீஸ்ல எல்லாம் கொண்டு கொடுத்தேன், தனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னார். அது அது ஆட்டு எடுத்தார் எப்படின்னு தெரியாது. ஆனா என்னட்ட வந்து மிக தாழ்மை சரியா அழுது குளாறு தன் வாழ்க்கையே இல்லாம போகுது, இந்த விசா தேதியெல்லாம் முடிஞ்சு ஒரு ஒரு வருஷம் ஆயிட்டுது, என்ன செய்ய போறோம், விசாவை இல்லைன்னு நின்றார்.
ஓகே. விசா முடிஞ்சது. ம் ம்
அப்ப அந்த கட்டத்துல வந்து கேட்கும்போது சரி ஒரு ஒருவருக்கு நாங்க ஒரு ஒரு நல்லது செய்ததா இருக்கும்னாச்சு, நீங்க ஒழுங்கா நின்று வேலையெல்லாம் வடிவா செய்வீங்களான்னு ஓம்னு சொன்னார். அப்ப உங்களுக்கு இவ்வளவு நேரம் வேலை, இவ்வளவு சம்பளம், இப்படித்தான் நாங்க வழங்குவோம், ஆனால் இந்த இதுக்கெல்லாம் நீங்க ஓகேன்னு முதல் அதை கேட்டுதான்.
ம்
கேட்ட பிறகு அவருக்கு நாங்க அவர் விசாவை இப்ப நாங்க புதுப்பிக்க இயலாது.
ம் ம்
இப்ப விசா முடிஞ்ச ஒரு ஆளுக்கு விசா வேணும்னு சொன்னால் நாங்க முதல் போலம்போவில வந்து எத்தனையோ லட்சம் பேர் ஆயிரம் பேர் உம் வேலை தேடி பதிஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்
அப்ப எங்களுக்கு வந்து நாங்க முதலாளி வந்து போலம்போல ஆஹ் காத்து நிக்கிற விசாவோட இருக்கிறார்களை தான் நாங்க எடுக்கணும், விசா இல்லாத ஆட்களை எடுக்கல.
ஆமாம் ம் ஆமாம்
அப்ப நாங்க போலம்போல ஆள் கேட்கணும், கேட்டு அவங்க அவங்ககிட்ட நாங்க பதிஞ்ச பிறகுதான் நாங்க எத்தாக்கு எழுதணும், இப்ப இவரை எங்களுக்கு வேலைக்கு வேணும்னு, இவர் எங்களுக்கு வேலைக்கு வேணும், நீங்க இவர விசாவை புதுப்பிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க தொடர்ந்து வச்சிருப்போம்.
ஆமாம்
அப்ப எங்கட கொந்தாவுளோட எங்கட கணக்காளர் ஊடாக நாங்க எத்தாக்கு எழுதி அனுமதி பெற்று அவர் விசாவுக்கு திரும்ப உயிர் விட்டுறோம்.
ம் ம்
அவர் விசாவை புதுப்பிக்கிறதுக்கு நாங்க கடிதத்தை அடிச்சு அனுமதி பெற்று போலீஸுக்கு கொடுத்து விட்டா இவர் கொண்டு போய் போலீஸ் ராந்தேவ் எடுத்து அங்க போன உடனே அவன் முதல்ல மூன்று மாத விசாவை கொடுக்குறான்.
ம்
அப்ப மூணு மாத விசா வந்த உடனே அதுக்கு உயிர் வந்துட்டுது. அப்புறம் நாங்க வேலை கொந்தரா எல்லாம் முதலே அதெல்லாம் அடிச்சு எல்லா கடிதங்கள் எல்லாம் ஒழுங்கு செய்து கொடுத்து மூன்று மாத விசா வந்துட்டு வந்தப்புறம் வேலை செய்யறார், மூன்று மாசம் செய்கிறார்.
ம்
செய்து கொண்டு இருந்துட்டு நாலாவது மாசம் திரும்ப அவர் அடுத்த விசாவுக்கும் போகணும். அப்ப அதுக்கெல்லாம் நாங்க கடிதங்கள் கொடுக்குறோம்.
ம்
அவர் போய் ஆறு மாத விசாவும் எடுத்துட்டு ஆறு மாத விசா எடுத்து போட்டு காட்டையும் கொமான் காட்டையும் கொமான் பண்ணிட்டு புறவு என்ன செய்யறார், இங்க நின்று இங்க வேலையில கொஞ்சம் அப்படி இப்படி சில குழப்படி ஏன்னு சொன்னா வெளியில இனி வேற வேலை கிடைக்குது, சம்பளம் கூட வரும் குறைய வரும் இப்படின்னு சொல்லிக்கொண்டு போறக்காக வேண்டி எங்கட பொய்யான தகவல்களை சொல்லிட்டு அந்த ராந்தேவ் இந்த ராந்தேவ்னு சொல்லி சொல்லி விட்டுட்டு போறார்.
ம் ம் ம்
போயிட்டு அந்த ஆறாவது ஆறு மாத அடுத்த விசாவை எடுத்த உடனே அவர் அப்படியே இந்த இடத்துல இருந்து விலகி போறார்.
போயிட்டார்.
அப்ப விலகி போறார். ஆனா அவர் வந்தது என்ன, எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னா வந்தார். நாங்க அந்த உதவியெல்லாம் செய்கிறோம்.
ம்
செய்து முடிய அவர் போறார். போய் வேறொரு கடையில போய் பார்க்க வேலை செய்கிறார். வேலை செய்து போட்டு திரும்ப ரெண்டு மூணு மாசத்துல திரும்ப அடிக்கிறார்.
ம்
தனக்கு அங்க வேலை சரியா வர இல்லை, பிரச்சனையா இருக்குது, எங்கிட்ட வரட்டான்னு திரும்ப கேட்கிறார்.
ம்
அப்ப நான் வேற ஒரு ஆக்களை வேலைக்கு எடுத்துட்டேன்.
உண்மைதான்.
அப்ப அப்ப இப்படியான ஒரு தொழிலாளி வந்து நம்பிக்கை இல்லாம நாங்க இவ்வளவு அவர் இல்லாம இருந்த இடத்துல அவருக்கு உதவி செய்து பதவியெல்லாம் கொடுத்து செய்யற நேரத்துல அவர் அந்த வேலையை தொடர்ந்து நின்று தன்னுடைய ஒரு வருஷ காட்டாக்கி அதை ரெண்டு வருஷ காட்டாக்கி வளர்க்கிறதை விட்டுட்டு இதை பாதியிலே விட்டுட்டு போனா என்ன நடக்கு?
ம்
நாங்க எப்படி எல்லாரையும் நம்புறது?
அப்போ இவர் இப்போ இன்னொரு கடையில் வேலை செய்கிறாருன்னு இப்போ அங்கேனாலும் தொடர்ந்து வேலை செய்கிறாரா இல்லாட்டி அங்கே
இல்ல இல்ல அங்க அங்க போய் அதான் ரெண்டு மாசத்திலே அவர் ஏதோ அங்க வேலையில பிரச்சனை வந்து அவங்க வேலையால நிப்பாட்டிட்டாங்க.
சரி வரா? ம்
அப்புறம் அவர் சொல்றாரு தனக்கு அங்க பதிவுகள் சரியா இல்ல, இது நடக்க இல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
அவர் அந்த பக்கத்துல எப்படியான உண்மைகள் இருக்குன்னு தெரியல. ஆனா இப்ப அந்த இடமும் அவர் இல்லாம திரும்ப அழகுக்கு திரும்ப வந்து வேலை சாரீங்களான்னு கேட்கிறார்.
ம் திரும்ப அப்போ என்ன முகத்தை வச்சுக்கொண்டு இப்படி செய்துட்டு திரும்ப வந்து கேட்குறாரு உங்கள்கிட்ட.
ஆஹ் அப்ப இப்ப இவர் இப்படி செய்யறதால இன்னும் சில பேர் இப்ப விசாக்கள் பாதிக்கப்பட்டு நம்ம ஆட்கள் நின்றாங்கன்னா அவங்ககிட்ட நாங்க எப்படி அவங்களுக்கு உதவி செய்ய போறது?
ஆ கண்டிப்பாக ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் செய்ததால் மற்ற நல்ல தொழிலாளிகளை நல்லபடிகளும் பாதிக்கப்படுறாங்க இப்படி ஒரு சில பேர்.
பாதிக்கப்படுவாங்க. நிச்சயமா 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 நாங்க உண்மையில எங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யறதுக்கு தான் நாங்க யோசிக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனா அதை எல்லா தொழிலாளிகளும் அதை சரியா கடைபிடிக்கிறது இல்லை. ஆனா கடைபிடிச்சு நேர்மையா உண்மையா நடக்கிற தொழிலாளிகளும் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
இல்லைன்னு நிச்சயம்
மற்ற இன்னும் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று என்னட்ட படிக்கிற ஒரு மாணவி தான் சொன்னா என்னென்றால், தமிழ் கடவழியை வந்து பெண்களும் ஆண்களும் சமனான வேலை என்றும், ஆனால் ஆண்களுக்கு சம்பளம் கூட, தங்களுக்கு என்னது சம்பளம் குறைவு. அப்போ நீங்களும் கடை வச்சிருக்கிறன்ற முறையில் உங்கள்கிட்ட அப்படி யாராவது பெண்கள் வேலை செய்யணுமா இல்லாட்டி தெரிஞ்சாக்கள் அங்கே வேலை செஞ்சால்? இப்போ அவன் என்ன சொல்கிறான்டா, ஆண்களை விட சில நேரம் நாங்கள் கூட வேலை செய்கிற மட்டும், ஆனால் சம்பளம் என்னவா குறைவாக தான் தங்களுக்கு, அதாவது ஆம்பளைகளுக்கு கூட தங்களுக்கு குறைவேண்டும். அப்படி உங்களோட கடையில் எதுவும் பெண்கள் வேலை செய்யணுமா அல்லது நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இப்படி செய்யலாமா என்ன மாதிரி?
இல்ல. என்னட்ட வேலைக்கு நிறைய பேர் வந்து கேட்கிற இடத்துல சில பேர் தெரிஞ்சா கூட சொல்லுவாங்க என்னண்டா, உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லுவாங்க, இவருக்கு விசா இல்ல, இவரை வேலைக்கு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வேலை செய்வார், வேலையெல்லாம் தெரியும், சம்பளம் குறைவா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம் ம் கொடுக்கலாம் ம்
நான் சொல்றது வேலைக்கு தான் சம்பளமே தவிர விசாவுக்கு சம்பளம் இல்லை.
ம் உண்மைதான்.
விசா இருக்கு இல்ல, நான் விசா இல்லாத ஆட்களை எடுக்கிற இல்ல.
ம்.
ஆனால் நான் அவங்களுக்கு சொல்ற விளக்கம், விசா இல்லைன்னு சொல்லி அவருக்கு வச்சு முறிச்சு வேலையை வேண்டது, சம்பளத்தை குறைச்சி கொடுக்கறது, அது பாவப்பட்ட வேலை, அது செய்யக்கூடாது.
ம். ம்.
ஆம்பளையோ பொம்பளையோ சம்பளத்துல ஆம்பளை பொம்பளைக்கெல்லாம் வித்தியாசம் நான் பாக்குறது இல்லை.
கண்டிப்பாக.
வேலை எப்படி செய்யறாரோ வேலைக்குரிய சம்பளம்.
ம்.
ஆம்பளை கூட வேலை செய்த ஆம்பளை கூட சம்பளம், பொம்பளை வேலை கூட செய்தா பொம்பளை கூட சம்பளம்.
ஆ. வேற.
ஆனா விசா இல்லைன்னு சொல்லி அவருக்கு சம்பளத்தை குறைக்கிறது, விசா இருக்குன்னு கூட்டுறது, விசா வேலை செய்யாது.
ம்.
சொல்றது விசா வந்து வேலைக்கு பதிகிறதுக்கு தான் விசா, விசா வேலை செய்யாது.
ம்.
நீங்க இங்க குடியுரிமை இருக்கலாம், இமிகிரனா இருக்கலாம், ரிஃப்யூஜியா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக. ஆமாம். ம்.
ஆனால் வேலைக்கு தான் சம்பளம். நாங்க அப்படி பாக்குறது இல்ல.
திறமைக்கேற்ற.
அப்படி வேற இடங்கள்ல அப்படி இருக்கிறதா எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா நான் சொல்றேன் அப்படி செய்யக்கூடாது.
ஓ! என்னட்ட அதான் கேட்டவே, அப்போ அதான் நீங்கள் இவ்வளோ காலம் கடை வச்சிருக்கிறன்ற முறையில். சரி, நல்ல விஷயம், நல்ல விஷயத்தை பகிர்ந்து கொண்டீங்கள். அப்போ இறுதியாக அந்த இது மாதிரியான தொழிலாளிகளுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன? அதாவது இப்போ முதலாளி கூட இலங்கையிலிருந்து வரும்பொழுது லட்சக்கணக்கான யூரோக்குள்ளே கொண்டு வந்து இங்கே கடை போட இல்லை, ஓமா இல்லையா? அப்படியே சைபர்ல இருந்து நீங்கள் வந்த நீங்கள் அப்போ உங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஒரு நல்ல நிலையில் எங்கடப்படிகளுக்கு வேலை கொடுக்கும் பொழுது அவர்கள் இப்படி செய்கிற ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
ஆமா.
எங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை செஞ்சு எங்களுக்கு விசுவாசமாக இருந்தால் நாங்கள் பார்த்து பாராமல் உங்களுக்கு என்ன செய்வோம் செய்வோம். மற்றது இப்படி ஒரு சில பேர் செய்கிற இப்படியான கீழ்த்தனமான வேலையால் மிச்ச ஆட்களை நாங்கள் சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டி வருது என்று சொல்கிறீங்களா அல்லது எப்படி?
ஆஹ் இப்ப அதாவது மனிதனுடைய சாதாரண நிலைய வச்சு பார்க்கும்போது ஒருவர் செய்யற பிழைய வச்சு மற்ற ஆளை இப்படி இருப்பாரோன்னு சந்தேகப்படுறது எல்லாருக்கும் இயற்கையா இருக்கிற ஒரு விஷயம்.
ம். இயல்பு.
இப்ப நான் அப்படி சந்தேகப்பட மாட்டேன்.
ம்.
ஏன்னா எனக்கு தெரியும், நான் தொழிலாளிகளுக்கு சொல்ற விளக்கம் என்னன்னா, நீங்க முன்னேறணும், நீங்க சரியான சம்பளம் எடுக்கணும், நல்ல மாதிரி இருக்கணும்னா இருக்கிற தொழில்ல விசுவாசமா இருங்க.
ம்.
நீங்க அந்த புதுசுல டெலிபோன் ஒன்றும் கதைக்கிறதில்ல, நல்லா பொறுப்பா வேலை செய்யற ஒரு மாசம் ரெண்டு மாசம், அடுத்த மாசம் போன உடனே அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் டெலிபோன் காய்க்கிறேன்னு சொல்றது, அப்புறம் பத்து நிமிஷம் காய்க்கிறேன்னு சொல்றது, அப்புறம் இப்படியே வந்து வேலையில அந்த விசுவாசம் இருக்கிற இல்ல.
ஆஹா. ஆஹா.
நான் அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த விளக்கம் என்னன்னு சொன்னால், நீங்க என் எங்கட கடையில வேலை செய்தாலும் சரி, ஆறு கடையில வேலை செய்தாலும் சரி, அந்த தொழிலுக்கும் அந்த சம்பளத்துக்கும் விசுவாசமா நடந்தால் நீங்க வாழ்க்கையில முன்னேறலாம்.
ம். கண்டிப்பா.
ஒரு ஒரு முதலாளிக்கு ஒரு தொழிலாளி தேவைன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தணும்.
சரி. ஆ.
அப்ப அந்த முதலாளி எப்படி அந்த தொழிலாளியை போன்னு சொல்றது, எப்படி அந்த அந்த தொழிலாளிக்கு சம்பளத்தை தரமாட்டேன்னு சொல்றது?
நிச்சயமா. ம்.
அவர் இல்லைன்னா தொழில் நடக்காது.
கண் கண்டிப்பா.
அப்ப அந்த இடத்தை அவர் உருவாக்கணும். அவர் அதை விட்டுட்டு பிந்தி வாரது, நேரத்தோட போக வலிக்கிறது, தகுந்த காரணம் இல்லாம லீவு கேட்கிறது.
ம். உண்மதான். ம்.
மற்றது இங்க முக்கியமா இப்ப நாலு பேர் வேலை செய்யற இடத்துல ஒரு ஆள் முக்கியமா அவசரமா லீவ் எடுத்த அன்றைக்கு இவரும் லீவ் எடுக்க முயற்சி செய்யறது.
ம்.
அப்ப இப்படியான விஷயம் செய்யாம இப்ப ஒரு கடையில வேலை செய்யற ஒரு தொழில் ஸ்தாபனத்துல, கடையோ வேற தொழில் ஸ்தாபனமோ வேலை செய்ய, அந்த தொழில் ஸ்தாபனத்துல அந்த ஸ்தாபனத்துல விசுவாசமா வேலை செய்தாதான் அந்த மனிதன் வாழ்க்கையில முன்னேறலாம்.
ம். கண்டிப்பா.
அவர் இந்த தொழில் ஸ்தாபனம் அந்த தொழில் ஸ்தாபனம் இல்ல.
ம்.
இப்ப நீங்க பணியாற்றுறீங்க, இப்ப நாங்க உங்கள்கிட்ட படிக்கிறோம், உங்கள்கிட்ட ரெண்டு மணி நேரம் வகுப்புல இருக்கணும்னா அந்த வகுப்புல நான் அக்கறையா ரெண்டு மணி நேரம் சரியா இருக்கணும்.
எங்கே என்ன? ம்.
நான் வகுப்புல இருந்துன்னு வேற டெலிபோன் காய்ச்சி நாங்க அலைஞ்சால திரும்பி பார்த்துருந்தா எப்படி நான் அந்த வகுப்புக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், நான் எப்படி அந்த வகுப்புல முன்னேற முடியும்?
நிச்சயமா. ம். ம்.
அது மாதிரி தான் தொழில்.
நிச்சயம்.
என்ன பொறுத்தல தொழிலாளிகளுக்கு நான் சொல்லக்கூடியது, நீங்க செய்கிற தொழில் ஒரு ஸ்தாபனத்துல தொழில் செய்தா அது இன்னொரு முதலாளியிட கடை, முதலாளியிட தொழில் நினைக்காங்க. அந்த தொழில் ஸ்தாபனம் தான் உங்களோட வாழ்க்கையை முன்னே முன்னேற்றமா கொன்ற போது.
ம்.
இங்க நீங்க நேர்மையா நடந்தா இன்னொரு தொழில் ஸ்தாபனத்துல நல்ல சம்பளத்துல போய் நீங்க சேரலாம்.
நிச்சயமா.
இங்க சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா விலகி போங்க.
கண்டிப்பா.
வாழ்க்கையில முன்னேறணும்னா தொழில்ல விசுவாசமா இருங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. சரியா நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள். இனி கண்டிப்பாக மக்கள் உங்களுடைய இதை பார்த்துட்டு என்னென்னலாம் கொமெண்ட்ஸில் சொல்லினோம்னு பார்ப்போம். அப்போ இவ்வளோ நேரம் இந்த நேரத்தை செலவழித்து வந்ததுக்கு மிக்க நன்றி. Kisho TV சார்பாக என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி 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 நன்றி.
சரி, அப்போ இந்த ரெண்டு பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக இவர்கள் கூறிய கருத்துக்களுக்கு நான் உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸ் வாயிலாக எதிர்பார்க்கிறேன். உங்களோட கருத்துக்களை தெரிவித்து விடுங்கோ. அதே நேரம் நான் இன்னும் ஒன்றையும் சொல்ல வேணும், தொழிலாளிகளை வந்து தொழிலாளிகளாக அன்பாக நடத்துகிற, மரியாதையாகவும் கௌரவமாகவும் மனிதாபிமானமாகவும் நடத்துகிற முதலாளிகளும் இருக்கிறார்கள். நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி தமிழ் மக்களே தமிழ் முதலாளிகளால் வஞ்சிக்கப்படுகிற சில முதலாளிகளும் இருக்கிறார்கள். அதாவது தொழிலாளிகளை வஞ்சிக்கிற முதலாளிகளும் இருக்கிறார்கள். அதே மாதிரி தொழிலாளிகள பக்கம் வந்தால் வேலை செய்கிறபடியங்கள் வந்து உண்மையிலே மனச்சாட்சிக்கும் மனிதாபிமானத்துக்கும் வாங்குகிற சம்பளத்துக்கும் மனச்சாட்சியாக வேலை செய்கிறார்களும் இருக்கிறார்கள். இப்போ இவர்கள் இந்த பேட்டியில் சொன்ன மாதிரி இப்படியான நம்பி வேலை தந்தவர்களுக்கு இப்படியான சில வேலைகளை செய்கிறவர்களும் மனச்சாட்சிக்கு விரோதமான வேலைகளை செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். அப்போ எல்லா சமூகம் மாதிரியும் எங்களோட சமூகத்திலும் இப்படியான ஆட்கள் இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக தான் இந்த விழிப்புணர்வு வீடியோவில் நான் அன்றைக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை தெரிவித்து விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.